வாஸ்து என்பது நீங்கள் தெரிந்து கொண்டால் உங்களுக்கு பலாயிரம் புத்தகங்களை படித்த ஒரு அனுபவம் கிடைக்கும். ஏன்னா அவ்வளோ விஷயத்தை உள்ளடக்கியது வாஸ்து தான் என்னுடைய தேடுதல், ஆராய்ச்சி, உயிர் மூச்சு.
எல்லாம்
ஒவ்வொரு நாளும் இப்போ இங்கே வரேன், இதுக்கு முன்னாடி கூட ஒரு சைட்டு பார்த்துட்டு தான் வரேன். அந்த சைட்டில் அதெல்லாம் சொன்னால் சில பேருக்கு ரத்தம் வரும் கண்ணீரில், ஒவ்வொருத்தவங்களுடைய பிரச்சனையும் சொன்னான்.
இப்ப ராசியின் அடிப்படையில தான் வாஸ்து இயங்குதா?
அதாவது உங்கள் வீட்டில் 4 பேர் இருக்கிறீங்க, நீங்கள் சிம்மராசி, உங்களுக்கு மேற்கும் கிழக்குன்னு சொல்லிட்டாங்க.
கிழக்கும்.
இப்போ உங்கள் வீட்டில் இருக்கிற மீதி 3 பேருக்கும் வேறு வேறு தசை வரும்னா ஆளுக்கு ஒரு வீட்டில் போய் குடியிருப்பீங்களா?
சார் வணக்கம்.
வணக்கம்.
எல்லாருக்குமே ஒரு இடத்துல சந்தேகம் வரும். என்னன்னா, யாருனாலுமே இப்போ வாடகை வீடா இருந்தாலும் சரி, சொந்த வீடா இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு வீட்டில் நான் போய் குடி இருக்கணும். என்னுடைய ராசிக்கு அப்படின்றத தாண்டி எனக்கு இந்த திசை சரியா வருமா அப்படின்னு சொல்லிட்டு நான் வாஸ்து பார்க்கணும். வாஸ்து என்னுடைய வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான ஒரு அம்சமா இருக்கு. வாஸ்து அப்படின்றத நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது, எப்படி கத்துக்கிறது?
அதாவது வாஸ்து என்பது மிக கலைகளில் மிக ஆகச்சிறந்த கலையாக நான் பார்க்குறேன். வாஸ்து என்பது நீங்கள் தெரிந்து கொண்டால் உங்களுக்கு பலாயிரம் புத்தகங்களை படித்த ஒரு அனுபவம் கிடைக்கும். ஏன்னா அவ்வளோ விஷயத்தை உள்ளடக்கியது வாஸ்து. வாஸ்து என்ற வார்த்தையிலேருந்து பிறக்கப்பட்டது. அதுக்கு தான் வாஸ்துவில் இருக்கக்கூடிய உண்மைகளை அனைவருமே தெரிந்து கொள்ள வேண்டும் என்று தான் நம்ம என்ன பண்ணிடுறோம், வாஸ்து கிளாஸ் எடுக்கிறோம். ஏன் ஆஃப்லைனில் ஆன்லைனில் எடுக்காமல் ஆஃப்லைனில் எடுக்கிறோம்? ஏன் நேரடி வகுப்புகளை நாம் தொடர்ந்து எடுக்கிறோம் அப்படின்னா, ஒரு மாணவனை முழுமையாக உருவாக்கி வாஸ்து உண்மை என்பதை என் மாணவன் சொல்வதை நான் கேட்க வேண்டும் என்று நான் விருப்பப்படுகிறேன்.
ம்.
அதுக்கு நேரடி வகுப்பு தான் சரியாக இருக்கும்.
சரியா இருக்கும்.
வருகின்ற செப்டம்பர் 27, 28 வாஸ்து கிளாஸ் இருக்குது.
ம். ம்.
ஆனால் என்னென்னா, நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி தான், 2025 வெறும் 5 பேட்சுகளுக்கு மட்டும்தான் நான் வாஸ்து கிளாஸ் எடுக்க போகிறேன்.
ம்.
அதில் 3 பேட்ச் முடிச்சிட்டேன், 4வது பேட்ச் வெயிட்டிங். 4வது பேட்ச் வருகின்ற செப்டம்பர் 27, 28.
எத்தனை நாட்கள் ஆகும் படிச்சு முடிக்கிறது?
மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 2 நாள் பேசிக். ஃபஸ்ட்டு 2 நாள் வந்து அவங்க படிப்பாங்க. அடுத்த ஒரு மாதம் கேப் விட்டு ப்ராக்டிக்கல் வெளியே கூட்டு போவாங்க சைட்டுக்கு, அது 2 நாள் கிளாஸ் இருக்கும். இந்த 4 நாள் கிளாஸ் முடிஞ்சதும் அவங்களுக்கு ஓவராலாக 2024லேருந்து தொடர்ந்து அவங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் வித்தியாசமான முறையில் வாஸ்து இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜி, இன்றைக்கி இருக்கிற பில்டிங்ஸை வைத்து அவங்களுக்கு தொடர்ந்து கிளாஸுகள் நடக்கும்.
ம்.
2025 என்கிட்ட பேசிக் அட்வான்ஸ் படித்தவங்க 2026 சூப்பர் அட்வான்ஸ் படிப்பாங்க.
ம்.
அது ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். பல ஊர்களுக்கு நாங்கள் பிரயாணம் பண்ணி பல விஷயங்களை மக்களுக்கு கொடுப்போம்.
இதுக்கு குறிப்பிட்ட அமௌண்ட் எதுவும் இருக்குங்களா?
ஆமாம் மேடம், இது வந்து 2 நாள் பேசிக்கு, 2 நாள் அட்வான்ஸு. முதல்ல பேசிக் கிளாஸ் தான் இருக்குது. இந்த 2 நாள் கிளாஸ்ன்றது காலை முதல் ஈவினிங் வரைக்கும் இருக்கும். சென்னையில் தான் நடக்கும். இதுக்கு வந்து குறிப்பிட்ட கட்டணம் நாங்கள் வச்சுருக்கோம்.
ம்.
அது வந்து நம்ம ஆஃபீஸில் கால் பண்ணி கேட்டாங்கன்னா மற்ற டீட்டெயில்ஸு எல்லாமே அவங்க சொல்லிவிடுவாங்க.
கால் பண்ணிக்கிறேன். சொல்லிடுவாங்க. ம்.
இதுக்கு அடிப்படையாக நீங்கள் எதுவும் தெரிஞ்சிருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் வாஸ்துவில் இவ்வளோ இருக்கா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. வாஸ்து அப்படின்றது இது வரைக்கும் சாதாரணமாக நினச்சா எல்லாருமே பெரிய லெவலில் ஒரு புரிதல் வரும். 4வது பேட்சு ரவாண்டா அப்படின்ற ஒரு பேட்சுக்கு கிளாஸ் உண்டு. நாங்கள் 5 பேட்சுகளை எடுக்க வேண்டும், அந்த 5 பேட்சுகளுமே பேர் வைக்க வேண்டும் என்றெல்லாம் பிளான் பண்ணி ஆதிரான் பேர் வச்சுருக்கோம்.
ம்.
PMK வாஸ்து அகாடமியிலே பயிலக்கூடிய ஆதிரா மாணவர்கள் அப்படின்னா A for America, D for Dubai அப்படின்னு வச்சு R for I for India, R for Rwanda. இப்போ 4வது பேட்ச் நாங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் வர செப்டம்பர் 27, 28.
ம்.
செப்டம்பர் முடிஞ்சால் அக்டோபரில் 5வது பேட்ச் ஆகாஷ் அப்படின்னு வந்து 5வது பேட்ச்.
ஆரம்பிக்கப்படும்.
5 பேட்ச் அக்டோபரில் முடிஞ்சதுன்னா நவம்பர் டிசம்பரில் மற்ற பேட்சுகள்லாம் ஒன்றா வர வச்சு சர்டிஃபிகேட் கொடுப்பது, 2026லேருந்து அட்வான்ஸ் பேட்சுகளுக்கு கிளாஸ் எடுப்பது, இது மாதிரி விஷயங்களை நம்ம நிறைய பண்ண போகிறோம்.
ம்.
ஏன்னா வாஸ்துவை விட ஒரு சிறந்த மாற்றம் வேறு எதுலையுமே கொடுக்க முடியாது.
கிடையாது. ம்.
நான்லாம் சுற்றி இருக்கேன். இன்றைக்கி வாஸ்து பற்றி நான் பேசுகிறேன்னா நான் சென்னையில் 10 நாள் தான் இருப்பேன், 20 நாள் வெளியூரில் இருப்பேன்.
ம்.
ஏன்னா வாஸ்து தான் என்னுடைய தேடுதல், ஆராய்ச்சி, உயிர் மூச்சு.
எல்லாம்.
ஒவ்வொரு நாளும் இப்போ இங்கே வரேன், இதுக்கு முன்னாடி கூட ஒரு சைட்டு பார்த்துட்டு தான் வரேன். அந்த சைட்டில் அதெல்லாம் சொன்னால் சில பேருக்கு ரத்தம் வரும் கண்ணீரில், ஒவ்வொருத்தவங்களுடைய பிரச்சனையும் சொன்னால். ஆனால் அந்த வாஸ்துவால் ஒரு குடும்பம் எப்படி பாதிக்கப்படுகிறது என்பதை நீங்கள் நேரடியாக தெரிந்து கொண்டு, நீங்கள் வாஸ்து பார்க்குறீங்களோ இல்லையோ, உங்கள் குடும்பத்தை நீங்கள் காப்பாற்றிக்கணும்.
ம்.
அதற்காக நம்ம வாஸ்து கிளாஸ் எடுக்கிறோம். அதில் பல தகவல்களையும் நம்ம கொடுக்குறோம் மேடம்.
நிச்சயமா. இப்போ வாஸ்து அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா முதல் அடிப்படையே பிரம்மஸ்தானம்னு சொல்லுவாங்க. ஒரு வீட்டில் பிரம்மஸ்தானம் சரியில்லை அப்படின்னா அந்த வீடே வந்து சுபிக்ஷமாக இருக்காதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. பிரம்மஸ்தானம் அப்படின்னா என்ன? இதே சொந்த வீடாக இருந்தால் நான் பிரம்மஸ்தானம் பார்த்து என்னால் கட்ட முடியும். வாடகை வீடாக இருக்கும்போது என்னால் எப்படி பார்க்க முடியும்? நான் அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது?
பிரம்மஸ்தானம் என்பது ஒரு வீட்டுடைய மொத்த அளவுகளுக்கும் மையப்பகுதியிலிருந்து 9 பிரிவுகளாக பிரிக்க வேண்டும். மொத்தம் 81 கட்டத்தில் சென்டர் இருக்கக்கூடிய 81 கட்டத்தில் சென்டர் இருக்கக்கூடிய 9 கட்டம் தான் பிரம்மஸ்தானம் என சொல்லக்கூடியது. புரியுதுங்களா? இந்த பிரம்மஸ்தானம் என்பது நம்ம உடம்போடைய தொப்புள் குடி தான், வேறு ஒன்றும் கிடையாது. அங்கே தான் சில விஷயங்கள்லாம் உள்ளடங்கியிருக்கு. நம்ம மூச்சு விட்டோன்னு வச்சுக்கோங்களேன், தொப்புளுக்கும் கழுத்துக்கும் தான் வந்து வந்து போகும். புரியுதுங்களா? சில கேல்குலேஷன்ஸ்லாம் இருக்குது. பிரம்மஸ்தானம் சரியாக இல்லாத பட்சத்தில் அந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே பாதிக்கப்படுவாங்க.
ம்.
கடனால், நோயால், வம்பால், வழக்கால் எல்லாருமே பாதிக்கப்படுவாங்க.
ம்.
ஸோ பிரம்மஸ்தானத்தில் நம்ம எந்த ரூம்ஸும் வரக்கூடாது, படிக்கட்டு வரக்கூடாது.
அந்த இடத்த ஃப்ரீயாக வச்சிருப்பது மிகப்பெரிய மாற்றத்தையும் யோகத்தையும் நல்ல வாழ்க்கையையும் கொடுக்கும். அதில் எந்த விதமான மாற்ற கருத்தும் இல்லை.
மாற்று. சரி, இப்போ நான் வாடகை வீட்டில் இருக்கேன்னு நான் ஒரு விஷயம் சொன்னேன். அந்த இடத்துல பிரம்மஸ்தானம் பாதிக்கப்பட்டிருக்கு. அதனுடைய சிம்டம்ஸ் என்ன?
இப்போ பிரம்மஸ்தானத்தில் பாத்ரூம் இருக்கா, படிக்கட்டு இருக்கா, சவர் ஓடுதா, பில்லர் ஓடுதா அப்படின்னு தெரிஞ்சால் தான் நம்ம முதல்ல அதை தான் தெரிஞ்சுக்கிட்டோம். அதை தெரிஞ்சு தான் நம்ம பலன் சொல்லணும். பிரம்மஸ்தானம் பாதிக்கப்பட்டாலே அந்த வீட்டில் மூத்த மகன் அல்லது அப்பா 2 பேரில் யாருன்னா ஒருத்தவங்க படுத்த படுக்கையாகிடுவாங்க.
ம்.
அப்படியும் இல்லைன்னா இருந்த வேலையை விட்டுட்டு அந்த வீடு கட்டின பிறகு பிரம்மஸ்தானத்தில் படி இருக்கிற வீடை கட்டின பிறகு வேலை தானாக பறி போய் கடனாக மாறியிருக்கும்.
ம்.
ஆக்சிடெண்ட் கண்டிப்பாக நடந்துடும்.
நடந்திருக்கும். ம். ஓகே. ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு ஒரு வாஸ்து சரியா இருக்கும்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ நிறைய நானே கேள்விப்பட்டிருக்கேன். நீங்க இந்த ராசியா, இந்த திசை உங்களுக்கு சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ உதாரணத்துக்கு என்னுடைய ராசி சிம்ம ராசி அப்படின்னா உங்களுக்கு மேற்கு திசையும் கிழக்கு திசையும் சேர்ந்த வாஸ்து தான் சரியா இருக்கும். வடக்கு தெற்கு போகாதீங்க, அது சரியா இருக்காதுன்னு சொல்றாங்க. அப்ப ராசியின் அடிப்படையில தான் வாஸ்து இயங்குதா?
அதாவது உங்கள் வீட்டில் 4 பேர் இருக்கிறீங்க, நீங்கள் சிம்மராசி, உங்களுக்கு மேற்கும் கிழக்குன்னு சொல்லிட்டாங்க.
கிழக்கும்.
இப்போ உங்கள் வீட்டில் இருக்கிற மீதி 3 பேருக்கும் வேறு வேறு திசை வரும்னா ஆளுக்கு ஒரு வீட்டில் போய் குடியிருப்பீங்களா? இல்லை 4 பேருக்கு 4 வீடு வாங்கிக்கலாமா?
இல்லை இல்லை, அப்படி பண்ண முடியாது.
ராசியை வைத்து நீங்கள் வாஸ்துவில் வாசலையோ இடத்தையோ சூஸ் பண்ணுறது தவறு.
ம்.
அதை முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கணும். பூமி என்பது பெண், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. புரியுதுங்களா? அது ஒரு விஷயத்தை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். மேஷ ராசினா நீங்கள் வடக்கு போங்க, கடக ராசியா நீங்கள் வந்து கிழக்கு போங்க, தெற்கு போங்க, இப்படிலாம் சொல்லக்கூடாது.
ம்.
உண்மையிலே உங்களுடைய ஜாதகத்திலே சனி என்ற கிரகம் நல்லா இருந்தால் தான் உங்களுக்கு மேற்கு தசை கை கொடுக்கும். இப்படி நிறைய கான்செப்டுகள் உள்ளடக்கியது தான் வாஸ்து.
ம்.
நீங்கள் அதெல்லாம் உள்ளடக்கி தெரிஞ்சுக்காம நீங்கள் சொன்ன மாதிரி ராசி வைத்து வீடு பார்த்தா பேங்க்காரன் தான் ஜப்தி பண்ணிட்டு போவான், டியூ கட்ட முடியாது. இதுதான் உண்மை.
ம்.
ராசியை வைத்து இடத்த சூஸ் பண்ணாதீங்க. ஒவ்வொரு இடத்துக்குமே ஒரு பிரச்சனை உண்டு, ஒரு ப்ளஸ் உண்டு. எப்படி ஒரு மனிதன் ஒரு நல்ல விஷயத்தையும் ஒரு கெட்ட விஷயத்தையும் அனுபவிக்கிறானோ அதேமாரி இடத்துலையும் ப்ளஸ் ஆர் மைனஸ் சேர்ந்து தான் இருக்கும். அதனால் உங்களுடைய ராசி மேஷ ராசினா நீங்கள் வடக்கு பார்த்த மனையை வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் நல்லா இருந்துருவீங்கன்றது கிடையாது.
ம்.
புரியுதுங்க?
வாஸ்து பொருட்கள்லாம் உண்மையா? வாஸ்து சரியில்லை, நான் அதுக்கு ஏதாவது ஒரு பொருளை வாங்கி வச்சிடறேன், மீன் வாங்கிடுறேன் அப்படின்னா வாஸ்து பிரமிடுன்னு சொல்லக்கூடிய ஏதாவது ஒரு பொருளை வாங்கி வச்சிடறேன், எனக்கு சரியாக நான் நம்புறேன் அப்படின்னா அது உண்மையா
வாஸ்து யாருன்னா அப்படி சொன்னாங்கன்னா கூட்டின்னு வாங்க, நானே காசு கொடுத்து அவங்க கேட்குற மெட்டீரியலை வாங்கி கொடுக்குறேன். 6 மாதம் கழித்து போய் பேட்டி எடுப்போம். அவங்க பேட்டி எடுத்து அவங்க வாங்கி கொடுத்த பொருளால் மாற்றம் வந்துருச்சுன்னு சொன்னால் நான் அப்படியே விட்டுடுறேன். என் ஃபீல்டுலேருந்து நான் கொஞ்சம் விலகி போயிடுறேன்.
சார்?
எப்படி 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 நடக்கும் எனக்கு புரியல. உங்கள் கை உடஞ்சிருச்சு, நான் ஒரு குபேர பொம்மை கொடுத்து டெய்லி
ம். இல்லை, இதெல்லாம் சொல்ல தான் செய்கிறாங்க. வாஸ்து வந்து வீட்டில் பிரச்சனையாக இருந்தது, என்னால் உடனே சரி பண்ண முடியலன்னா வாஸ்து பொருட்களை நீங்கள் வந்து வாங்கி
தெய்வத்துக்கிட்ட சரணாகதி அடைங்க. திருவாசகம் இருக்குது, சிவபுராணம் இருக்குது, கந்த சஷ்டி இருக்குது, கந்தகுரு கவசம் இருக்குது.
எவ்வளோ இருக்குது, அதெல்லாம் படிங்க. இறைவன்கிட்ட மன்றாடி கேளுங்க, வழி கிடைக்கும். இயற்கை கிட்ட கேளுங்க, கிடைக்கும். பொம்மை கிட்ட கேட்டிங்கன்னா என்னமா கிடைக்கும்?
ம்.
புரியலையே. வழிபாடு வேறு, ஆன்மீகம் வேறு, பரிகாரம் வேறு, தாந்திரிகம் வேறு, மாந்திரிகம் வேறு. எல்லாத்தையும் தனித்தனியாக பார்க்கணும்ல.
ஆமா.
எல்லாத்தையும் ஒன்றா பார்த்தா எப்படி? அது தப்பு தப்பு தான்
வாஸ்து பொருட்கள் அப்படின்னு எதுவுமே இல்லை
அப்படின்னு ஒன்று இருந்தால் சொல்லுங்கள், நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். யாருன்னா டெஸ்ட் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா சொல்லுங்கள், உங்கள் வீட்டில் நானே வந்து அந்த பொருள் என்னன்னு சொல்லுங்கள், நானே காசு கொடுத்து வாங்கி வந்து வச்சிடுறேன்.
ம்.
எப்படிம்மா மாறும்? அப்போ நவகிரகத்துக்கு என்ன வேலை, பஞ்சபூதத்துக்கு என்ன வேலை சொல்லுங்கள்.
ம். வாஸ்து அப்படின்னா என்ன? எப்போ வந்து நீங்கள் வகுப்புகளை ஸ்டார்ட் பண்ணுறீங்க? பிரம்மஸ்தானம் ஒரு வீட்டில் பாதிக்கப்பட்டால் என்ன பிரச்சனை வரும் அப்படின்றத நேயர்களுக்காக ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. அதே மாதிரி வாஸ்து பொருட்கள் அப்படின்னு ஒன்று இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நேயர்களுக்கு ஒரு சேலஞ்ச் கொடுக்குற மாதிரி யாராவது வந்து சொல்லுங்கள், நான் வேணால் அதை டெஸ்ட் பண்ணி பார்க்குறேன், இல்லை அப்படின்னு சொல்லி என்ன மாற்றம் வந்தாலும் அதை நான் ஏற்றுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.